உன் திறன் மற்றும் முயற்சியின் மீது மற்றவர்களுக்கு சந்தேகமானது எழலாம். ஆனால் உனக்கே உன் மீது நம்பிக்கை இல்லையெனில் அதுவே உன் தோல்வியினை நீ ஒப்புக்கொண்டதற்கு சமமானதாகும். எவன் உனக்கு உதவி செய்கிறானோ அவனுக்கு மட்டும் ஒருபோதும் துரோகம் செய்யாதே. அந்த பாவத்தை நீ எங்கு போனாலும் கழுவ முடியாது. மனிதன் ஏமாற்றி விட்டான் என்று கவலை வேண்டாம். ஒன்று நினைவில் வைத்துக்கொள், காலச்சக்கரம் சுழன்று கொண்டுதான் இருக்கிறது. யாரும் தப்பிக்க முடியாது. மன அமைதியை விரும்பினால் யாரிடமும் எதையும் எதிர்பார்க்காதே. உங்களிடம் இல்லாதவற்றை நினைத்து கவலை கொள்வதை விடுத்து கிடைத்தவற்றை வைத்து பொறுமை கொண்டால் உங்கள் வாழ்வு சிறப்பானதாக இருக்கும். பகவத் கீதையில் இருந்து சிறந்த 3 வரிகள். காலங்கள் மாறினாலும் காட்சிகள் மாறினாலும் ஒருவர் தன் கொண்ட லட்சியத்தினை மாற்றக்கூடாது. உறவில் முன்னிலைப்படுத்த வேண்டியது அழகோ அறிவோ அன்போ புகழோ திறமையோ அல்ல, நேர்மை. நீங்கள் விரும்பினாலும் சரி வெறுத்தாலும் சரி, காலம் கொடுக்க வேண்டியவற்றை கொடுத்தேதான் தீரும். அதை அனுசரித்து மகிழ்வதும் புலம்பி அழுவதும் நம் கையில்தான் உள்ளது. நீங்கள் ஒருவரின் உருவம் கண்டு பழகுவதை விட உள்ளம் கண்டு பழகுவதே சிறந்த பண்பாகும். ஏனெனில் இந்த அகிலத்தில் உள்ளத்தால் சிறந்தவர் சிலரே. ஒரு விஷயத்தை பற்றி நாம் யோசிக்க வேண்டும் என்றால் அதற்கு மதிப்பு இருக்க வேண்டும். தகுதியில்லாததை பற்றி யோசித்து நம்முடைய நிம்மதியை இழந்துவிடக்கூடாது. அதிகமான கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் அடைந்த பிறகுதான் மனிதன் அதிகமான அடக்கத்தையும் அறிவையும் பெறுகிறான். கஷ்டம் வந்தால் கலங்காதே, துணிந்து நில். இந்த நிலையும் மாறும். பூக்கள் நாம் யார் கழுத்துக்கு மாலையாக போகிறோம் என்று யோசித்து பூப்பதில்லை, பூப்பது அதன் வேலை. அதுபோல உன் வேலையை நீ செய், அதன் பலன் உன் கையில் தானாகவே வந்து சேரும். கவலைப்படாதே. பார்த்து திருந்தும் வாய்ப்பு வரும்போதே திருந்தி விடுங்கள். பட்டு திருந்தும் வாய்ப்பு வரும்போது அதனுடன் வரும் வலியும் அதிகம், இழப்பும் அதிகம். உன்னுடைய மனம் உடைக்கப்படும் போது ஒவ்வொரு தருணமும் நீ உருவாக்கப்படுகிறாய், செதுக்கப்படுகிறாய். ஆதலால் வரும் வலிகளுக்கு நன்றி கூறி வாழ பழகிக்கொள். எதையும் புன்னகையுடன் ஏற்றுக்கொள்ள பழகு. வாழ்க்கை வரமோ சாபமோ நாம் எவ்வாறு வாழ்கிறோம் என்பதிலேயே உள்ளது. நிறை குறை நிறைந்தது தான் வாழ்க்கை. வாழ்க்கையை அதன் ஓட்டத்திலேயே வாழ பழகிக்கொள். கிடைத்த வாழ்க்கையை ரசித்து வாழ தெரிந்தால் அழகான வாழ்க்கை உங்கள் வசமாகும்.
உங்களுக்குரியது கிடைக்க வேண்டும் என்று இருந்தால் அதை யாராலும் தடுக்க இயலாது. ஆனால் எதுவானாலும் அதனை ஏற்கும் மனநிலையை வளர்த்துக்கொள். அதுவே வாழ்வில் உங்களை முன்னேற்றி செல்லும். மனிதனுக்கு நிம்மதி இல்லாமல் போக ஒரே காரணம்தான். அது என்னவென்றால், அமிர்தமே கிடைத்தாலும் அதைவிட சிறப்பான ஒன்று இருப்பதாக மனித மனம் நம்புவதுதான்.